வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, உதட்டழகு, அதாவது உதடை எப்படி அழகாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம், பீட்ரூட்டை எடுத்து வெட்டி அதனோட சாறை பிழிஞ்சு உதடுகளை தொடர்ந்து பூசி வந்தோம்னா சிவப்பழகு பெறும். உதட்டில் இருக்க அந்த முகம் என்ன அழகாக இருந்தாலும் சில பேருக்கு உதடு கருமைப்படுற அந்த மாதிரி இருக்கும். உதட்டில் இருக்கிற அந்த கருமையை நீக்க என்ன செய்யலாம்னா, கொத்தமல்லி இலை சாறை எடுத்து இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னே உதட்டில் நல்லா பூசி தேய்ச்சி விட்டு தூங்கலாம். தொடர்ந்து செஞ்சோம்னா அந்த கருமை நிறம் மாறும். அதுபோல் பன்னீர் ரோஜா இதழ்களை எடுத்து நல்லா நசுக்கி அதனோட சாறை எடுத்தும் உதட்டில் நம்ம தொடர்ந்து பூசி வர்றது வர உதடு சிவப்பழகாக மாறும். ரோஜா இதழ்களை தனியாகவும் பயன்படுத்தலாம், இல்லை பால் விட்டு அரைச்சி அந்த எசன்ஸை எடுத்து இரவு நேரங்களில் தூங்குறதுக்கு முன்னே யூஸ் பண்ணலாம். இப்படி ரோஜா இதழ்களை யூஸ் பண்ணலாம். அதுபோல் உதடு வந்து ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் மென்மையாக இருக்கணும், ரஃப் தான் ரஃப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். அப்படிங்கும் போது நாம் அதுக்கு வெண்ணெயை யூஸ் பண்ணலாம். இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னே வெண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தூங்கலாம். தொடர்ந்து யூஸ் பண்ணணும். வெண்ணெய்க்கு பதிலாக பாலாடையும் யூஸ் பண்ணலாம். பாலாடையை யூஸ் பண்ணும் போது உதடு மென்மையாக மாறுறது மட்டும் இல்லாமல் உதட்டில் இருக்க அந்த வெடிப்பு, வறட்சி இதெல்லாம் நீங்கும். அதே சமயம் இந்த விட்டமின் குறைபாடுனால இந்த உதடு ஓரங்களில் கொஞ்சம் வெடிப்பு இருக்க மாதிரி, காயம் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த நம்ம ஊட்டச்சத்தை எடுக்கணும். விட்டமின் மாத்திரைகளை எடுத்துக்கலாம். மேற்பூச்சா இந்த பாலாடை வெண்ணெயெல்லாம் பூசலாம். சந்தனத்தை பன்னீரில் குழைச்சி பூசி வரலாம். கிளிசரின் பன்னீர் ரெண்டையும் கலந்து அந்த உதட்டில் இருக்க வெடிப்பு மேலே பூசி வந்தாலும் உதட்டில் இருக்க அந்த வெடிப்பெல்லாம் மாறி மென்மையாக மாறும். ஆவாரம் பூ எலுமிச்சை சாறு, அது ரெ ஆவாரம் பூ பொடி எலுமிச்சை சாறு ரெண்டையும் கலந்து தடவி வந்தாலும் உதட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் மாறி உதடு சிவப்பழகாக மாறும். வணக்கம், நன்றி.